நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்க ஹவுஸ் பிளான்ட். பாம் பிளான்ட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வெரைட்டியோட பேர் Neanthe bella Palm. இந்த பாம் பிளான்ட்டை Parlor palmனு கூட சொல்லுவாங்க. என்கிட்ட ஏற்கனவே ஒரு பாம் பிளான்ட் இருந்துச்சு. அது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வளர்ந்து வந்தது. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு அது ஒரு ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. அந்த ஒரு பாம் பிளான்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடமே ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இல்லாததுனால அந்த இடம் பார்த்தீங்கன்னா இது எம்டியாக இருக்க மாதிரி இருக்குது, எதுவுமே இல்லாத மாதிரி. அதனால அதுக்கு பதிலாக நான் இந்த பாம் வாங்கியிருக்கேன். ஆனால் சேம் வெரைட்டியில் இது டிஃப்ரெண்ட் வெரைட்டி. ஆனால் இதுக்கு வந்து குட்டியாக இருக்கிற இந்த சின்ன சைஸ் பாம் பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் பாட்டில் தான் இருக்குது. இதோட விலை ஆறு டாலர். பாம் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செடியாக ஒரு ஃபோர் இன்ச்சு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் இருக்கிற அந்த செடிகளோட விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது டாலர், இருபத்தஞ்சு டாலர், முப்பது டாலர் அப்படி விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால நான் குட்டியாகவே வாங்கிட்டேங்க. சீக்கிரமே வளர்ந்துரும். சீக்கிரமே இந்த செடியை ரீபாட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா வளருதா இல்லை ஸ்லோ க்ரோத் இருக்கா அப்படின்றத பற்றி ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஏற்கனவே என்கிட்ட இருந்த செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வளர்ந்து வந்துச்சு. சீக்கிரமே பெரிய செடி ஆயிடுச்சு. இது எப்படி வளருது அப்படின்றத காத்திருந்து பார்க்கலாம்.